ஹலோ நாமக்கல் மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. நாமக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தை விஜய் சாரோட நாரடிதான் வரவா சாங்க்கு டான்ஸ் ஆடுற வீடியோ ரொம்பவும் வைரல் ஆகிட்டு வருதுங்க. மக்களே, நீங்க என்னமோ நான் சொல்றதை வச்சு பார்த்து இந்த குழந்தை நடக்கிற வயசுலதான் விஜய் சாரோட சாங்க்கு டான்ஸ் ஆடுதுன்னு நினைச்சுக்காதீங்க. இந்த குழந்தை பாத்தீங்கன்னா தவழ்ற வயசுல நம்ம தளபதி விஜய் சாரோட சாங்க்கு ரியாக்ட் பண்ணுதுங்க மக்களே. அந்த வீடியோவும் நீங்க இப்ப பாத்துட்டு வாங்க. எங்கள் தளபதி விஜய் அண்ணா, நீங்க எங்களுக்காக அரசியல்ல வர்றது ஒரு பக்கம் நல்ல விஷயமா இருந்தாலும் உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எங்களுக்காகவும் குட்டி குட்டி குழந்தைங்களுக்காகவும் நீங்க வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் விஜய் அண்ணா. இதுதான் எங்களோட ஆசையும் கூட விஜய் அண்ணா. ஓகே மக்களே, இந்த வீடியோவை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.